Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்தில் amitsha அவர்கள் ambethkar ambethkar என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது அம்பேத்கருக்கு பதிலாக ஆண்டவனே ஆண்டவனே என்று சொன்னால் நீங்கள் சொர்க்கத்துக்கு போய் இருக்கலாம். அம்பேத்கரை பெயரை சொல்வதனால் இந்த மக்களுக்கு எந்த நலனும் கிடைத்து விடாது. இதுதான் amitsha அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொல்லுகிற தகவல். amitsha modi இரண்டு பேருக்கும் அம்பேத்கர் வேப்பங்காய் கசப்பவர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிக்கப்பட்டதல்ல. RSS ஆரம்பிக்கப்பட்டதே 1925களில் பார்ப்பனர்களுக்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்டு பார்ப்பனர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களை அடிமைகளாக வைத்துக் கொள்வதற்காக சட்டம் இயற்றப்பட்டது. அதுதான் இந்து மதம். இந்து மதம் என்பது நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான மதம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான மதம், ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு எதிரான மதம், பிற்படுத்தப்பட்டவனுக்கு எதிரான மதம். இந்த வர்ணாசிர அமைப்பே கொளுத்தப்பட வேண்டும். வர்ணாசிர அமைப்பே உலகத்தில் எந்த நாடுகளிலும் இந்த வர்ணாசிர அமைப்புகளே கிடையாது. வர்ணாசிர அமைப்புக்காக ஒடுக்கப்பட்டவன், நீங்கள் தாழ்த்தப்பட்டவன், பல ஜாதிகள் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறான். இந்த போராட்டம் என்பது ஐரோப்பா நாடுகளைப் போல, அமெரிக்கா நாடுகளைப் போல ஒட்டுமொத்தமான இந்தியன் என்கின்ற ஒரு அளவீடுக்கு வந்துவிட்டால் இங்கு தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் என்கின்ற அந்த வரலாறே இல்லாமல் போய்விடும். இதுதான் அம்பேத்கருடைய சிந்தனை. அம்பேத்கர் எஸ்டி எஸ்சி இந்த வரையறையை எடுத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிய பிறகு அவர்கள் பிசிகளாக்கப்படுகிறார்கள், முஸ்லீம்கள் பிசிகளாக்கப்படுகிறார்கள். இந்தியாவுடைய கருப்பு நாள் என்று அம்பேத்கர் பதிவு செய்கிறார். தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், இவர்கள் மதம் மாறுகிற பொழுது அவர்கள் எப்படி மேல் ஜாதியாக மாற முடியும்? இதை இந்தியாவுடைய கருப்பு நாள், கருப்பு நாள், கருப்பு நாள் என்று அம்பேத்கர் பதிவு செய்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்கள், எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள் தங்களுக்கு இந்து மதத்தால் எந்த நன்மையும் இல்லை, modi யால் amitsha-வால் எந்த நன்மையும் இல்லை.
அவர்கள் கிறிஸ்தவர்களாக முஸ்லீம்களாக மதம் மாறுகிறார்கள், இந்து மதத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். இந்து மதத்தால் எனக்கு என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இந்து மதம் இந்தியர்களை மோத விடுகிறது, இந்து மதம் இந்தியர்களை கொன்றொழிக்கிறது. மேல் சாதி ஒருவன், கீழ் சாதி ஒருவன், உழைக்காதவன் மேல் சாதி, உழைக்கிறவன் கீழ் சாதி. இந்த சாதிய அடக்குமுறையை எடுத்துவிட வேண்டும் என்பதற்காக அம்பேத்கர் சிந்தித்தார். இவர் அமித்ஷாவும் modi யும் சாதிய கட்டமைப்பு, சனாதன கட்டமைப்பு வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பார்ப்பன அடி வருடிகள், பார்ப்பனர்களுக்காக அர்ஜுன் சம்பத்தை போன்ற துரோகிகள், இன துரோகிகள், தமிழனை காட்டி கொடுக்கக்கூடிய துரோகிகள் அமித்ஷாவும் modi யும் இந்தியர்களை காட்டி கொடுக்கக்கூடிய துரோகிகள். எதற்காக இந்த ரிசர்வேஷன்? ஒடுக்கப்பட்ட மக்களை எடுத்து விட்டால் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்து அனைவரும் சமமாக போற்றப்படுகிற சட்டம் அடிப்படையாக அம்பேத்கர் சிந்தித்த சட்டம். இத்தனை பிரிவு எதற்கு? இந்த பிரிவுகளை எடுத்துவிட்டு அத்தனை பேரையும் இந்தியர்கள் தமிழர்கள் என்று அரசியல் நிர்ணய சபை தீர்மானிக்க வேண்டும் என்பதுதான் அம்பேத்கருடைய கொள்கை. அம்பேத்கரை ஏன் அம்பேத்கர் சிலை வைக்கிறார்கள்? ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உரிமை கேட்டு, தாழ்த்தப்பட்டவனுக்கு உரிமை கேட்டு. உரிமை கேட்டவர் அம்பேத்கர், இங்கு பெரியார். ஆக பெரியாரையும் அம்பேத்கரையும் பேசுவது ஃபேஷனுக்காக அல்ல, நாகரீகத்துக்காக அல்ல, உரிமைகளுக்காக. உரிமையை வேண்டுகிறவன், உணர்ச்சியை வேண்டுகிறவன் அம்பேத்கரிடமும் பெரியாரிடம் போவது இயல்புதான். அமித்ஷாவுடைய modi யிடமா செல்லுவார்கள். இது இந்திய அளவில் எதிர்ப்பை வந்த பிறகு modi யும் அமித்ஷாவும் கார்கேயிடமும் ராகுல் காந்தியிடம் அழைத்து தனி அறையில் இருவரிடமும் மண்டியிடுகிறார்கள். காரணம், ஒடுக்கப்பட்டவனுடைய உரிமை, ஒடுக்கப்பட்டவனுடைய கவலை அமித்ஷாவுக்கும் modi க்கும் தெரியாது. RSS பார்ப்பனர்களுக்கு வேண்டுமானால் தெரியும். ஆக இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களிடமிருந்து எழுச்சி, தலித் மக்களிடமிருந்து எழுச்சி. இந்த எழுச்சி இந்த பார்ப்பன அடிவருடிகள் அமித்ஷாவும் modi யும் நீங்கள் கார்கேட்டையும் ராகுல் காந்தியிடமும் மண்டியிட வைக்கிறது. இதுதான் உழைக்கிற மக்களுடைய எழுச்சி, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய எழுச்சி, தலித் மக்களுடைய எழுச்சி. இன்னும் 3% எதிர்த்து 97% போராடி கொண்டிருக்கிறார்கள். உரிமை கேட்கிறார்கள். யார்கிட்ட? 3%. இந்தியாவில் 140 கோடி பேர்னா 3 5 3 2 5 கோடி பார்ப்பனர்களிடம் 135 கோடி மக்கள் உரிமை கேட்கிறார்கள். அதிகாரம் பூரா அவர்கிட்ட இருக்கு, RSS இருக்கு. RSS பிற்படுத்தப்பட்டவனை அடிமையாக வைத்திருக்கிறது, அடியாளாக வைத்திருக்கிறது.
modi, amitsha, Nadda போன்றவர்களெல்லாம் அடியாளாக வைத்திருக்கிறது. 3% பார்ப்பனர்கள் தான் இந்திய பார்ப்பனர்கள். இந்திய பார்ப்பனர்கள் 135 கோடி மக்களிடம் முதல் முறையாக மண்டியிடுகிறார்கள். இந்த எழுச்சியை வராமல் தடுப்பது இந்த RSS BJP பார்ப்பன கும்பல் தான். இன்றைய நிலையில் இந்தியா முழுக்க அவர்களிடம் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. amitsha-வை நேரடியாக கண்டிக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து vijay-உடைய குரல் ஓங்கி ஒலிக்கிறது. amitsha மன்னிப்பு கேட்க வேண்டும், modi மன்னிப்பு கேட்க வேண்டும். அம்பேத்கரை அவமானப்படுத்திய நீங்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்காவிட்டால் இந்த மண்ணுக்குள்ளே வர முடியாது. இந்த மண் அம்பேத்கர் பெரியார் மண். இந்த மண் பெரியாரையும் அம்பேத்கரையும் அடையாளப்படுத்திய மண். யாருக்காக அம்பேத்கரும் பெரியாரும் உழைத்தார்களோ அவர்களை அம்பேத்கரை கூட RSS படத்திலே போட்டுக் கொள்கிறான், நேதாஜியை போட்டுக் கொள்கிறான். பெரியாரை மட்டும் எந்த காலத்திலையும் போட மாட்டான். ஏன்? பெரியார் பார்ப்பன எதிர்ப்பை தன்னுடைய மரணத்தின் இறுதி வரை செய்து கொண்டிருந்தவர், அடையாளப்படுத்தியவர். 97% மக்களை 3% மக்கள் அடிமையாக வைத்திருக்கிறார்கள், அடக்கி ஆள்கிறார்கள். அவர்களுக்கு ரிசர்வேஷனை அவர்களிடம் போய் கேட்க வேண்டியிருக்கிறது. 97% மக்கள் தங்களுடைய உரிமையை, கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை அத்தனையும் 3% பார்ப்பனர்களிடம் மண்டியிட வேண்டியிருக்கிறது. RSS அதிகாரிகள் தான் இந்தியாவை அதிகாரம் செலுத்துகிறார்கள். bjp-யை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். bjp பார்ப்பன அடிவருடிகளுடைய அரசியல் அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. இந்த bjp இப்பொழுதுதான் சத்திரியனான modi-க்கும் சிற்பவன் பார்ப்பனர்களான மோகன் பகவத்துக்குமான சண்டை மூண்டு இருக்கிறது. எத்தனை 100 ஆண்டுகளுக்கு பிறகு, 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இருந்தாலும் இந்த பார்ப்பன அடிமைகள் modi, amitsha போன்றவர்கள் நீங்கள் அவர்களுக்கு அடிமையாக இருந்தால்தான் அதிகாரத்தில் இருக்க முடியும். அதிகாரத்தில் இருக்க முடியும், இருக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு அடிவருடிகளாக இருக்க வேண்டும். அம்பேத்கரை பொறுத்தவரை அம்பேத்கர் தன்னுடைய இறுதி மூச்சு வரை இந்த பார்ப்பன கும்பலுக்கு எதிராக சட்டத்தை, அவர்களுடைய அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும், உழைக்கிற மக்கள், தலித் மக்களுக்கு அதிகாரம் போய் சேர வேண்டும் என்று போராடியவர் உங்களுக்கு பலனற்றவராக இருக்கிறார். ஆனால் amitsha அவர்கள் மண்டியிட வேண்டி வந்தது அம்பேத்கருடைய உணர்வாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று திரண்டு, இந்தியாவே ஒன்று திரண்டு நிற்கிறது அம்பேத்கரை பேசிய பொழுது.
தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் கட்சி ஆரம்பித்த vijay அவர்கள் amitsha-வையும் modi யும் எதிர்த்து குரல் கொடுக்கிறார் என்றால் உண்மையாகவே இது ஒரு ஆரோக்கியமான அம்சம். ஆனால் திமுக தரப்பிலிருந்து, அண்ணா திமுக தரப்பில், திராவிட இயக்கங்களிலிருந்து நீங்கள் நேரடியாக amitsha-வை modi யை கண்டிக்கிற அந்த எந்த செயலும் நடைபெறவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு தான் இங்கே, அங்கு அம்பேத்கர், இங்கு பெரியார். பெரியாரை திராவிட இயக்கங்கள் மறந்து விட்டது. வாக்கு கேட்பதற்கு, bjp எதிர்ப்பதற்கு, RSSஐ உதைப்பதற்கு இவர்களுக்கு பெரியாருடைய கவசம் தேவைப்படுகிறது. அப்போது பெரியாரை பொறுத்தவரை பெரியார் தமிழ்நாட்டினுடைய நலன்களை அத்தனையுமே பார்ப்பனர்கள் கூறு போடுகிறார்கள் என்பதை பெரியார் தான் இந்த மண்ணுக்கு சொன்னவர். பாம்பையும் பார்ப்பனரையும் கண்டால் நீங்கள் விஷம் பாம்பிடம் வாயில் மட்டும்தான், ஆனால் பார்ப்பனர்கள் உடம்பு முழுக்க விஷம் என்று சொன்னவர் தந்தை பெரியார். வட மாநிலத்தில் சொன்னவர் அறிவாசா அம்பேத்கர். அப்போ அம்பேத்கரை பார்த்தால் இவர்களுக்கு வேப்பங்காயாக கசக்கிறது. ஆண்டவனே ஆண்டவனே, ஆண்டவன் யாருக்கு சொந்தம்? இல்லாத ஆண்டவன் யாருக்கு சொந்தம்? amitsha-வுக்கு சொந்தம், modi க்கு சொந்தம். ராமர் கோயில் கட்டப்பட்டு ராமர் கோயில் முழங்கால் தண்ணியில் மிதங்குகிறது. ராமர் கோயில் நீங்கள் முழுக்க முழுக்க இந்தியர்களுடைய கனவு இல்லம் என்றார். அங்கே இப்போ யாருமே போவதில்லை. ராமர் கோயில் நீங்கள் அது ஒரு மிகப்பெரிய நகரமாக கட்டமைக்கப்பட்டது. மெக்காவை போல, மெதீனாவை போல, ஜெருசலேமை போல, வத்திக்கனை போல. ஆனால் பெரும்பான்மையான இந்துக்களை தலித்துக்களாக வைத்திருக்கக்கூடிய amitsha modi கும்பல் நீங்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்முருவையே நீங்கள் அங்கே அனுமதிக்கவில்லை. அப்போ யார் இந்து? பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்து, பார்ப்பன அடிவடிகள் மட்டும்தான் இந்து. நீங்கள் தலித்துக்கள் இந்துக்கள் அல்ல, தமிழர்கள் இந்துக்கள் அல்ல. நீங்கள் கர்நாடகாவில் இருக்கிற சுத்தூர் மடாதிபதிகள் இந்து மதத்திலிருந்து விலகி விடுகிறோம் என்றிருக்கிறார்கள். பால பிரஜாதிபதி அடிகள் இந்து மதத்திலிருந்து விலகி விடுகிறோம், இழிவைத்தான் இந்து மதம் தருகிறது, இந்து மதத்திலிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என்கிறார்கள். ஆக இந்து மதம் என்பது பார்ப்பன மதம் என்பதுதான் நீங்கள் அம்பேத்கரை அவமதிக்கிற இந்த செயலில் ஒட்டுமொத்த தலித்துக்களும் இந்து மதத்திலிருந்து வெளியேறுகிற நாள் தான் அம்பேத்கரை போற்றி புகழப்படுகிற நாள். நன்றி, வணக்கம்.